இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா தூத்துக்குடி நாசரே திருமண்டலத்தில் உள்ள அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வேளையிலே தூத்துக்குடி நாசிரியத்திலே நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் என்ன என்பதை முன்னாள் நிர்வாகி என்ற முறையிலே தெளிவாக மக்களுக்கு சொல்ல வாஞ்சிக்கிறேன் இப்போ நம்ம டயசிஸில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம் அதோடைய அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய திருச்சபையில் இதற்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள் தனக்குத்தானே அதாவது அவங்களே மீண்டும் அந்த இடத்தை தக்க வச்சு கொள்றதுக்காக அவங்களே மீண்டும் அதிகாரத்தில் வரணுங்கிறதுக்காக அதிகமான தவறுகளை செய்து செய்ததின் பலனாக கேஸுக்கு போயிட்டாங்க அது நம்ம டைசில கூட அது நடந்தது அப்புறம் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க என்ன தீர்மானம் என்ன போட்டிருக்கீங்க இருபத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் போடுறீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ண அப்படின்னு போடுறீங்க அதுக்கு அடுத்த பக்கத்துல என்ன போடுறீங்க ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட்ல இந்த பணத்தை போடுறேன்னு போடுறீங்க ஆரம்பிக்கிறதுக்கே அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் எச்டிஎஃப்சி பேங்க்ல நீங்க போட்டிருக்கிறதே நீ இருபத்தி ஒண்ணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நீங்க போட்டிருக்கீங்க அப்புறம் எப்படி அதே டேட்ல அதே எக்ஸிகூட்டிவ் மினிட்ஸ்ல ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் இருக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க எச்டிஎஃப்சி பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு போட்டிருக்கீங்க ரைட் தூத்துக்குடியில தானே ஓபன் பண்ணணும் தூத்துக்குடி நாசிரியத்து திருமண்டலம் தானே நீங்க இதை விட்டுட்டு திருநெல்வேலியில போய் எதுக்கு நீங்க ஓபன் பண்றீங்க எல்லா பேங்க்ல உள்ள அக்கௌண்ட் பணத்தையும் அங்க கொண்டு போய் நீங்க போட்டாச்சு அதுல இருந்து நீங்க டைசன் பில்டிங்க்கு கொடுத்துருக்கீங்க சரி பில்டிங் வந்து டயசன் ஆபீஸ் வந்து வந்து மஸ்ட் அதுல கருத்து யாருக்குமே கிடையாது இவ்வளவு பணம் செலவு பண்ணி கெட்டணுமா என்ன நெசசிட்டி வந்தது இவ்வளவு பணம் செலவு பண்ணி இந்த பில்டிங்கு கெட்டக்கூடிய நெசசிட்டி என்ன வந்தது எல்லா பேங்க்ல கடந்த டெபாசிட்டையும் வலிச்சு கட்டிருக்கீங்க இந்த பில்டிங் கெட்டுறதுக்கு நீங்க பிரிச்சிருப்பீங்களா இந்த பில்டிங் கெட்டுறதுக்கு நீங்க இருந்த பணம் அப்பாயின்மெண்ட் போட்டு நம்ம டயசுக்கு வாங்கின பணம் ஸ்கூல் அப்பாயின்மெண்ட் இந்த பணத்தை வச்சுதானே நீங்க கெட்டினீங்க நீங்க டொனேஷன் பிரிச்சு கெட்டலையே இது என்ன பெரிய சாதனைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இருபது ஆண்டு காலமா டைசன் ஆஃபீஸ் இல்லை நாங்கள் கெட்டிட்டோம் கட்டிட்டோம்னா நீங்கள் வந்து ஃபண்ட்ஸை ரேஸ் பண்ணி இதுக்காக அலைஞ்சி திரிஞ்சு மக்களை சந்திச்சு நீங்கள் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு மக்களோட பங்களிப்பும் இருந்ததுன்னா அவங்க அது வந்து அவங்க வந்து இது என்னோட திருமண்டல அலுவலகம் வரும் இது இப்படி இல்லையே இங்க இருந்த பணத்தை யாரோ சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் கெட்டிட்டு நாங்கள் கெட்டிட்டோங்க அதுவும் இன்னும் முடியலை முடியல அதுக்கு நீங்க இன்னைக்கு வரைக்கும் பதிமூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி கணக்கு இருக்குங்க அதுக்கு அந்த பில்டிங் ஒருத்தா ஒன்னு அந்த பில்டிங் ரெண்டாவது சிபிசி ஸ்கூல்ல உள்ள பில்டிங் அதுக்கு நீங்க ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் இது வரைக்கும் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க பில்டிங் இன்னும் முடியல பில்டிங் ஸ்டெபிலிட்டி இல்லைங்க அதை முடிக்க என்னன்னா இன்னும் மோர் தென் பிப்டி லேக்ஸ் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணணும் நாங்க அப்ப நீங்க அந்த பில்டிங் கட்டுறதுக்கு எக்ஸிகூட்டிவ்ல தீர்மானம் போட்டிருக்கீங்களா பிளான் அப்ரூவல் நீங்க வாங்கியிருக்கீங்களா எஸ்டிமேட் இருக்கா எந்த நீங்க அப்ரூவல் வாங்கினீங்க அப்ப அந்த காசு அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க அங்க இருக்கு ஒன்னொன்னே பார்க்கும் போது உங்களுக்கு வந்து இந்த தவறுகள் வெளிவந்துடக்கூடாது மூணாவது ஒரு விஷயம் சொல்றேன் உள்ள அந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அந்த பில்டிங் கட்டுறீங்க அந்த பில்டிங்கோட எஸ்டிமேட் வந்து எயிட்டி லேக்ஸ் நியர் அபவுட் எயிட்டி லேக்ஸ் ஆனா நீங்க நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டீங்க அங்க டுவெண்டி பர்சன்ட் ஒர்க் கூட முடியல அப்போ அந்த ஒர்க் முடியாம இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி என்ன வந்தது உங்களுக்கு ஏன் அப்படி பண்றீங்க இதுக்கே இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்டா அவங்கள்ட்ட போயிருக்கு ஜட்ஜஸ்ட போயிருக்கு அவங்க இதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா நம்ம குட்டு வெளிப்பட்டு போயிரும் நம்ம செய்த தவறுகள் வெளியில வந்துடும் இது வரக்கூடாது வந்து மக்களை பிஷப் செல்லையா சொல்லி ஒரு பக்கம் உங்க குரூப்ல உள்ள குருவானவரை வச்சு நீங்க பிரச்சனை பண்றீங்க இன்னொரு பக்கம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பங்கன் பண்ணக்கூடாது அவர் எலெக்ஷன் நடத்ததான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றீங்க உங்க நோக்கம் தான் என்ன எலெக்ஷன் நடத்தணும்னா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் நடத்த முடியும் தவறுகளை சரி பண்ணிட்டு இப்போ பாஸ்ட் எயிட்டில் குருவானவரில் வந்து ஒரே பாஸ்ட் எயிட்டில் ஒரு ஒரு குருவானவர் நாலு பாஸ்ட் எயிட்டுக்கு சார்ஜ் வச்சிருக்காங்க ஏன் அதை ஒவ்வொரு பாஸ்ட் எயிட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு ரிப்பீட்டராக ஒரு பதினஞ்சு இருபது குருவானவருக்குள்ளே தான் திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் இருக்கு மக்கள் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க அது மேல அவங்க என்கொரி பண்றாங்க அதுக்கு ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க தப்பு இருந்தா நடவடிக்கை எடுக்க போறாங்க இல்லைன்னா விட்டுட்டு போக போறாங்க அதுவே பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு இத மாதிரி ஒரு சூழ்நிலை திருமண்டலத்துக்குள்ள வர்றதுக்கு காரணம் இதுதான் வேற எந்த ரீசனும் கிடையாது நாலாவதா பாத்தீங்கன்னா பிஜிஎஸ் ஸ்கூலுக்கு பிஜிஎஸ் பிஜிஎஸ் ஸ்கூலுக்கு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பஸ் வாங்கணும்னு சொல்லி டீச்சர்ஸ் எல்லாம் பணம் கலெக்ட் பண்ணி இருக்கிறாங்க பஸ்ஸே வாங்கலையே அப்ப அந்த பணம் எங்க போச்சு கேட்டா நோட்டு எதுவுமே இல்லை அப்படிங்காங்க அந்த நோட்டு எங்க போச்சு என்ன ஆச்சு எதுவுமே தெரியல அப்ப கலெக்ட் பண்ண மணி எங்க டீச்சர்ஸ் கலெக்ட் பண்ண மணி எங்க குற்றச்சாட்டுகள் எல்லாம் தான் ஜட்ஜஸ் கொடுத்துருக்காங்க யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் கொடுத்துருக்கிறாங்க அத அவங்க வந்து உண்மையா பொய்யாங்கிறத அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்தா நம்ம மேல உள்ள குற்றச்சாட்டு ஊர்ஜிதமாகும் அப்படிங்கிற காரணத்துக்காக இவங்க எல்லாத்தையும் வந்து மறைக்கிறதுக்காக இத மாதிரி திசை திருப்புறாங்க இதுதான் உண்மை இதுதான் நம்ம திருமண்டலத்துல நடந்துகிட்டு இருக்கு சூப்பர் சூப்பர் அருமை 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 ஐயா பின்னிட்டீங்க பிறந்த எடுத்துட்டீங்க தட்டு கைய கைய தட்டு ஆவியானவர்க்கு கைய தட்டு நேற்று தான் நான் அண்ணனை கொடுத்து பேசினேன் அதான் அந்த உணர்வடைய செய்யும் ஆவியானவர் சொல்லிருக்கல பைப்புல நேற்று தான் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாங்க எடுத்து வீடியோ அதாவது வந்து ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பாங்க நிறைய ரிட்டர்னில் கொடுத்துருப்பாங்க ஆனா இப்போ ஒருத்தங்க இடத்துல பேசி அந்த சிசு அவனுக்கு என்ன பண்ணுவோம் சொல்கிறதுலாம் கொஞ்சம் உண்மைதான்னு சொல்ற மாதிரி ஆவியானவர் உணர்த்தி அன்னை மோகனே என்ன பண்ணியிருக்காங்க பேசியிருக்காங்க அருமையாக பேசியிருக்காங்க அடிச்சாச்சு இன்னும் எந்த குழப்பமும் இல்லை எந்த பிரச்சனைகளும் இல்லை முடிஞ்சு போச்சு ஏன்னா வந்து இது வந்து நம்ம சாதாரணமாக எடுக்க முடியாது அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ என்னை போன்ற மூணாவது மனிதர் இல்லை அவருங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் லே செயலர் அதுவும் கடந்த நிர்வாகத்தில் பொருளாளராக இருந்தவங்க அவங்களுக்கு ஏ டு செட் எல்லாமே தெரியும் இதை வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது இதை வந்து பார்த்தீங்கன்னா மிக சீரியஸான மேட்டர் என்ன பண்ணோம் அனைவரும் நீங்கள் எடுத்துக்கணும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுப்பு நீதிபதி அவர்களும் எடுத்துக்கணும் அதான் நான் சொன்னேன் இல்லையா அதாவது நெருப்பு இல்லாம துணையாதுன்னு சொல்லுவாங்க அண்ணனும் பாருங்க நான் சொல்றேன்ல அந்த மனசு நல்ல மனசு எப்படியாவது டைஸ் வந்து நல்லது நடந்துடாதான்னு நினைக்கும் மாறி மாறி இரு அண்ணன் சில தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து உடனே ஆகாத போது இவர்கள் குற்றச்சாட்டுப்படும் பொழுது மனசுக்கு கிடைக்கிற அந்த வேதனை முன்னதி இப்ப வந்து வெளிப்பட்டிருக்குது இருக்குது அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் நன்றிகள் பாராட்டுகள் இது போல பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுங்க பேசுங்க எல்லாரும் பேசுங்க நான் மட்டும் தான் பேசணும் அவசியம் இல்லை அண்ணன் மட்டும் தான் பேசணும் அவசியம் இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்தது

உண்மையில பாத்தீங்கன்னா இது வந்து இந்த உணர்வு இந்த விஷயம் வந்து காரணம் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் எனவே ஆவியானவர் மணி செயல்பட ஆரம்பித்து விட்டது இது இப்ப இல்ல முதல்ல இதுக்கு முன்னால என்ன பண்ணாங்க வட்டக்கோயில் ஜான்சன் பாத்தீங்கன்னா அழகா ஒரு வீடியோ என்ன பண்ணாங்க வெளியிட்டாங்க இந்த எல்லாருக்கும் வராங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் அட்டிஜி சொல்கிறேன் ஆனித்தரம்ம சொல்றேன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதினாசீஷை வந்து பேசுகிறத நுப்பாட்றதுக்கு போய் பெட்டிஷன் குரூப் மாதிரி எதோ பிளான் பண்ணுறாங்களா ரெண்டு அன்னிலையும் பிளான் பண்ணுறாங்களாம் அதினாசீஷோட வாயை நிப்பாட்டீங்களா அங்கன்னு அப்படி நிப்பாட்டிங்க நீங்கள் அதினாசிய நிப்பாட்ட முடியாது இவ்வளவு துணிஞ்சு வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனுஷனால முடியாது ஆவியானவர் இறங்கி ஏலி செய்கிறார் தூத்துக்குடி நாசே திருமணத்தில் தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் அதில் எந்த மாற்றமும் இல்லை எனவே நிச்சயமாக தேர்தல் வருவதற்கு முன்னால் அன்னை சொன்ன மாதிரி இந்த மாதிரி சீர்திருத்தங்களை கண்டிப்பாக பண்ணோம் இங்க இருந்து போன பணங்கள் எங்கே பதுங்கியிருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அது போல இந்த கிளர்ஜியும் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு பேராயிரம் என்ன பண்ணும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் செட்ரைட் பண்ணி அதற்கு பிறகு ஒரு நியாயமான தேர்தல் நடக்கும் நிச்சயமாக வந்து சீர்திருத்தம் செய்யப்பட்ட ஒரு சிஎஸ்ஐ தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் ஆவியான இவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பேரை சொல்லியிருக்கேன் அதுக்கு மேலே ஒருத்தர் சொல்லியிருக்கேன் ஒருத்தர் இன்னும் நான் சொல்லுவேன் இன்னும் நிறைய ஆண்டவர் சொல்லிட்டே இருக்காரு சமயம் வரும்போது செல்வேன் நிச்சயமாக உணர்வடைய செய்யும் ஆவியானவர் உயிர்வரச் செய்யும் ஆவியானவர் இங்கே செயல்படுகிறார் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றிகள் கத்தர் ஒருவருக்கே துதி கன மகிமை அனைத்தும் உண்டாகட்டும் நன்றி வல்லமையின் ஆவியானவ என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா கொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே